Hi friends, corona virus ஓட செகண்ட் வேவ் எல்லா இடத்துலையும் எல்லா ஊர்லேயும் ரொம்ப சீக்கிரமாக பரவிட்டுருக்கு. Tamil Nadu is standing third. So ஒரு 2 டேஸ் பேக் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டுமே 10,000 கேசஸ்க்கு மேலே பாசிட்டிவ் ஆயிருக்காங்க. அதில் ஒரு 42 பேர் வந்து உயிர் இழந்திருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க என்னென்ன சேஃப்டி மெஷர்ஸ் எடுக்கணுமோ எடுத்துகிட்ருக்காங்க. அவங்க லாக்டவுன் போடலன்னாலுமே நம்ம சேஃபாக இருக்கிறது நம்ம கையில் தான் இருக்குங்க. ஸோ போன வருஷம் நீங்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணீங்களோ, வீட்டோடு இருங்க, வெளியே வராதிங்க, தேவைக்கு மட்டுமே வெளியே வாங்க. கூட வெளியே போனீங்கன்னா கண்டிப்பாக சோஷியல் டிஸ்டன்சிங் ஃபாலோ பண்ணணும். பெரிய பெரிய கேதரிங்ஸ், ஃபேமிலி ஃபங்க்ஷன், கல்யாணம், கோயிலுக்கு போகிறது, இது எல்லாமே தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்கள். வெளியே போகிறீங்கனாலுமே கண்டிப்பாக மாஸ்க் எடுத்துகிட்டு போங்க. மாஸ்க்கை நல்லா கரெக்டாக இந்த மூக்குக்கு மேலே போடணும், ஃபுல்லாக கவர் ஆகிருக்கணும். அண்டு ஹேண்டை அப்பப்போ சானிடைஸ் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் வாஷிங் கரெக்டாக பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ளே நுழையணும். இதெல்லாமே ஃபாலோ பண்ணிவிட்டு இதுக்கு அடுத்தபடியாக இன்னொன்று நம்ம முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னா, தயவு செய்து எல்லாருமே கோவிட்-19க்கு இருக்கிற வேக்சின் தடுப்பூசியை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். நானும் என்னோட வேக்சினை ஃபர்ஸ்ட் டோஸ் ரீசெண்டாக தான் போட்டேன். வேக்சினை யாரெல்லாம் போடலாம், யாரெல்லாம் போடக்கூடாது? 18 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லா அடல்ட்ஸும் போட்டுக்கலாம். Sugar patients, BP patients, asthma patients, இல்லை அவங்க வந்து டயாலிசிஸ், கிட்னி ப்ராப்ளம் இருக்குது அந்த மாதிரி பேஷண்ட்ஸ், இவங்க எல்லாருமே தைராய்டு ப்ராப்ளம், இவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேக்சினை போட்டுக்கலாம். யாரெல்லாம் வேக்சினை போடக்கூடாது? நம்பர் 1, கேன்சர் பேஷண்ட்ஸ். இவங்க வந்து அவங்க எதிர்ப்பு சக்தி குறையிறதுக்காக நிறைய ட்ரக்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு நம்ம வேக்சின் கொடுத்தோம்னா அது பயங்கர சீரியஸ் சைடு எஃபெக்ட் கொடுக்கலாம். அடுத்தது, முன்னாடி ஏதாவது ஒரு வேக்சின் போட்டு அவங்களுக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன் ஹெவியாக வந்திருக்கு அப்படின்னா அவங்க இந்த வேக்சினை அவாய்ட் பண்ணணும். அடுத்தது, 18 வயசு கீழே இருக்கிற குழந்தைகளும் கர்ப்பமாக இருக்கும் பெண்கள், இவங்க 2 பேர்த்துக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்லேருந்து இன்னும் அட்வைஸ் பண்ணலை. யாருமே இவங்களுக்கு இன்னும் ட்ரையல் பார்க்கல இந்த வேக்சின் போட்டு. ஸோ இவங்க 2 பேரும் இந்த வேக்சினை அவாய்ட் பண்ணணும். மிச்சம் எல்லாருமே தயவு செய்து கவர்மெண்ட் கொடுக்குற இந்த வேக்சினை மே 1ஆம் தேதியிலேருந்து எல்லாருக்குமே அதை அவைலபிள் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நிறைய அவங்க எஃபர்ட்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எல்லோரும் சேஃபாக இருந்துக்கோங்க. இந்த வேக்சின் போட்ட பிறகும் கொரோனா வைரஸ் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பட் இதோட சிவியரிட்டி, ஃபார் எக்ஸாம்பிள் ஐசியூவில் போய் அட்மிஷன் ஆகிறது, இல்லை வென்டிலேட்டர் சப்போர்ட் தேவைப்படுறது, அந்த மாதிரி ரொம்ப ரிஸ்கியான சுச்சுவேஷன்ஸில் நம்மளை கொண்டு போய் விடாது. இது நமக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி, ஃபார் எக்ஸாம்பிள் 10% எதிர்ப்பு சக்தி கொடுத்தாலுமே அது நமக்கு பெனிஃபிஷியல் தான். ஸோ வேக்சின் எடுத்துக்கோங்க தைரியமாக. It will help you protect your family as well as the country. Stay safe. If you like the